Hi M S, hi YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலில் தொடர்ந்து பார்த்துட்ருக்கிற எல்லா நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. புதுசாக யாராவது நீங்கள் இந்த சேனல் பார்த்துட்டு இருந்தால் மறக்காமல் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை செலக்ட் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுத்தீங்கன்னா நாங்கள் சொல்லக்கூடிய தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். நிறைய பேர் வந்து இந்த கொரோனாவுக்கு அப்புறம் சொந்த தொழில் ஆரம்பிக்கிற ஆர்வங்கள் அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தகவல் உங்களுக்கு இன்னும் சப்போர்ட்டாக இருந்துச்சுன்னா அந்த தொழிலை அழகாக மேம்படுத்தி கொண்டு செல்லலாம். தொழிலில் தொடங்கின உடனேயே லாபம் வரணுமான்னா சத்தியமாக அதுக்கான வாய்ப்பு இல்லை. அதற்கான அனுபவங்கள் நமக்கு தேவை. அதாவது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் தரக்கூடிய ஒரு அருமையான சுய தொழிலை பற்றின தகவல் தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த தொழில் மூலமாக மாதம் முப்பதாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் ரூபா வரைக்கும் கண்டிப்பாக லாபம் பெறலாம். சரி, ஓகே, அது எந்த மாதிரியான தொழில் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வந்து டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம தமிழ்நாட்டில் இன்றைய கம்பெனிகள் பைபேக் business ஆப்பர்ச்சுனிட்டியை நிறையா கொடுத்துட்ருக்காங்க, வழங்கிட்டு இருக்காங்க. அந்த நிறுவனங்களை நாம் சரியாக விசாரித்து அவர்களை தொடர்பு கொள்வதன் மூலம் வீட்டில் இருந்தபடியே நம்ம நல்ல ஒரு வருமானத்தை பெற முடியுங்க. தனியாக ஒரு இடம் அமைத்து குறித்த முதலீட்டில் நல்ல ஒரு லாபத்தை பெற முடியும். அதற்கு நமக்கு தெளிவான ஒரு விஷயங்கள் தேவை. என்னென்னா, எந்த கம்பெனியோட பைபேக் பண்ண போகிறோங்கிற விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும். கம்பெனியோட தொடர்பு டைரெக்டாக உங்ககிட்ட இருக்கணும். குறிப்பாக பேப்பர் தட்டு, பேப்பர் கப்பு, பாக்கு மட்டை, மட்டை தட்டு, மட்டை கப்பு, அகர்பத்தி, மெழுகுவர்த்தி, மசாலா பொருட்கள், பேக்கிங் business ஸு, சாக்லேட் தயாரிக்கிறது, கற்பூரம் தயாரிக்கிறது, சாம்பிராணி தயாரிக்கிறது, ஸ்டிக்கர் ஸ்க்ரப்பர் மேக்கிங், இந்த மாதிரியான நிறையா வகையான தொழில் வாய்ப்புகளை பல நிறுவனங்கள் இன்றைக்கி தமிழ்நாட்டில் வழங்கி வருகிறார்கள். அவங்க யார், அவங்களுடைய விஷயங்கள் எல்லாமே நம்ம தெளிவாக தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்களோட நம்ம காண்டாக்ட் பண்ணி இந்த பைபேக் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். மேலும் அந்த நிறுவனங்கள் இயந்திரம் மற்றும் மூலப்பொருட்கள் ஆகியவற்றை வழங்கி விடுகிறார்கள். அது கம்பெனியை பொறுத்து மாறும். ஒரு சிலர் வந்து மெஷினரிஸ் கொடுப்பாங்க, ப்ராடக்ட்ஸ் கொடுப்பாங்க. ஒரு சிலர் ப்ராடக்ட்ஸ் மட்டும் கொடுப்பாங்க, மெஷினரி நம்ம வாங்க வேண்டியதாக இருக்கும். இந்த மாதிரியான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் நம்ம நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கணும். மேலும் அந்த இயந்திரத்தை எப்படி இயக்க வேண்டும், பொருட்களை எப்படி தயார் செய்ய வேண்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நீங்கள் ஒரு நல்ல ட்ரைனிங் எடுத்துக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியான கம்பெனியை நீங்கள் தேர்வு செய்யணும். குறிப்பாக பயிற்சி இல்லாமல் எந்த ஒரு பைபேக் ப்ராடக்ட் பிரச் பிஸ்னஸையும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடாதீங்க. அப்படி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணால் உங்களுக்கு அது ஒரு பெரிய லாபத்தை தராது, நஷ்டத்தில் கொண்டு போய் விட்டுரும். உங்களுக்கு நான் மேலே சொன்ன எல்லா தகவலுமே தொழில் தொடங்க விருப்பம் இருக்கிறது அப்படின்னு நினைக்கிறவங்க ஃபாலோ பண்ணி அதை கண்டினியூ பண்ணுங்கள். இந்த தொழில் சே தேர்வு செய்கிறது ரொம்ப முக்கியங்க. இதை நீங்கள் வீட்டிலிருந்தே செய்யலாம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி வீட்டிலிருந்து நம்ம செய்யக்கூடிய இந்த தொழில் நமக்கு ஏற்ற தொழிலாக செலக்ட் பண்ணணும். அந்த கம்பெனி தரமான நியாயமான கம்பெனியாக இருக்கான்னு செக் பண்ணணும். ஒரு பொருளாதாரம் மேம்பட நம்ம செய்யக்கூடிய இந்த செயல் வந்து சரியான நேர்கோட்டில் இருக்கணும். தேவையில்லாமல் ஏதாவது வேறு கம்பெனியில் போயிட்டு பணத்தை கட்டிட்டு மிஷினை வாங்கிட்டு இந்த மாதிரி லாஸுக்கு போயிடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு ஹின்ஸாக தான் யூஸ் பண்ணிக்கணும். நான் இப்போ எந்த கம்பெனி வேணாலும் நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணலாம். பட் அது எனக்கு சரியானதாக அமையாது. நான் ஒரு கம்பெனி சொல்கிறேன், நீங்கள் அந்த கம்பெனியில் எல்லோரும் ஃபாலோ பண்ணுவீங்க. கடைசியில் அதில் ஏதாவது ப்ராப்ளம்னா எனக்கு அது தெரியாது. பட் என்ன ஆகும்னா நான் சொல்லி தான் நீங்கள் பண்ண மாதிரி கிரியேட் ஆயிரும். ஸோ நீங்கள் ஒரு கம்பெனியை விசாரிங்க. எத்தனை கம்பெனி வேணாலும் நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்குது, அதில் உங்களுக்கும் அவங்களுக்கும் உள்ள சரியான ஒப்பந்தம் இருக்கணும். அப்போ தான் உங்களால் அந்த கம்பெனியில் வேலை செஞ்சு ஜெயிக்க முடியும். ஒரு பொருளை தயார் செஞ்சு விற்பனை செய்ய முடியாது என்றால் நீங்கள் இந்த மாதிரியான ப்ராஜெக்ட்குள்ளே போயிடலாம். பைபேக் ப்ராடக்ட் அவங்களே வாங்கிக்குவாங்க. அவங்க நீங்கள் செஞ்சு கொடுத்த பொருளை வாங்கிட்டு அதற்கு வந்து உண்டான ப்ரைஸை உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. அதே மாதிரி ஒரு நாளுக்கு எவ்வளவு உற்பத்தி செய்ய முடியும் அப்படிங்கிறது உங்கள் கெப்பாசிட்டி பொறுத்து இருக்குது. அதை பொறுத்து தான் நிறுவனம் உங்களுக்கு அமௌண்ட்டும் தருவாங்க. இந்த தொழிலை நீங்கள் முழு நேரமாகவும் செய்யலாம். அதே போல் உங்களுக்கு தேவையான நேரத்திலையும் செய்யலாம். ஒருவேளை கம்பெனியோட ரெக்யர்மெண்ட் எமர்ஜென்சி அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ணி கொடுக்கணும். இது எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. சொந்தமாக நான் தொழில் செஞ்சு ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறவங்க டைரெக்டாக ப்ராடக்ட்குள்ளே போகலாம். இல்லை என்னால் பொருளை எவ்வளோ வேணாலும் தயார் செய்து தர முடியும், ஆனால் என்னால் பொருளை விற்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க பைபேக் ப்ராடக்ட்ஸ், அதாவது ஒரு நிறுவனத்தோட உங்களுக்கும் நிறுவனத்துக்கும் உண்டான ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி அந்த நிறுவனம் மூலமாக பொருட்களை வாங்கி தயார் செய்து அந்த பொருட்களை வந்து ஃபினிஷ்டு குட்ஸாக கொடுத்து அவங்க அதை சேல் பண்ணலாம். இது வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இது எந்த கம்பெனியில் வேணாலும் செய்யலாம். உங்களுக்கு சரியான தேர்வாக அமைய வேண்டும். இப்போ நான் சொன்ன தகவல்களில் எல்லா ப்ராடக்ட்டுமே பை ப்ரா பை ப்ராடக்ட்ஸாக வந்துக்கிட்டு இருக்குது. அவங்க எல்லாருமே பைபேக் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. என்ன ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள்னால் ஒரு சில கம்பெனிகள் பைபேக் எடுத்துகிட்டு பணம் லேட்டாக தராங்க, ஒரு சிலர் பைபேக் எடுக்கிறக்கே லேட் பண்ணுறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்கனால தான் நான் சரியான தேர்வு பண்ணுங்கன்னு உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். நானாக கம்பெனி செலக்ட் பண்ணி சொல்லலை. இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பைபேக் பண்ணக்கூடிய நிறுவனங்கள் எது அப்படின்னு தெரிஞ்சுட்டு அவங்களோட டைஅப் பண்ணிங்கன்னா உங்களால் சொந்த தொழிலை ரொம்ப அழகாக வீட்டில் இருந்தே செய்ய முடியும். இந்த தகவல்கள் எதற்காக அப்படின்னு பார்த்தா, வேலையை விட்டுட்டு இப்போ வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கும் வீட்டில் இருக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கும் இது பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். மறுபடியும் சொல்கிறேன், இந்த கம்பெனியை பற்றின தகவல்கள் என்னோடய வீடியோவில் அப்லோட் பண்ணல. இந்த கம்பெனி பற்றிய விஷயங்கள் நீங்கள் வந்து நேரடியாக போய் தெரிஞ்சுக்குங்க. தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் அந்த கம்பெனியை ஃபோனில் தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் வாங்கி நான் இந்த வேலையை செய்யலான்னு இருக்கேன், இதற்கு உங்களுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்ன, என்ன பண்ண போகிறீங்கன்னு நீங்கள் நேரடியாக விஷயத்தில் இறங்கினா மட்டுமே பை பேக் ப்ராடக்ட் கம் ப்ராஜெக்டில் நீங்கள் ஜெயிக்க முடியும். இப்போ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த ஆன்லைன் பதிவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.